இருக்கு பாத்துக்கிறங்க. மாடு ரிட்டர்ன் ஆகிற மாதிரி இருக்கு பாத்துக்கிறேன். மாடு ரிட்டர்ன் ஆக வருது. விட்டுருங்க. மாடு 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 வருது, மாடு வருது, மாடு மாடு. நீங்க வெளியில போங்க. மாடு மாடு வந்துகிட்டே இருக்கு, மாடு வந்துகிட்டே இருக்கு. போட்டு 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 நீங்க அனுப்புங்க, அனுப்புங்க. அவருப்பா அவருப்பா போங்க போங்கண்ணா. காலை அடிச்சாங்க போயிடுங்க. நீங்க நீங்க போங்க முன்னாடி. போயிடுங்க போயிடுங்க, அப்படியே போயிடுங்க. நீங்க மாட்டை வந்து நீ இங்கேயும் எங்கேயும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா எப்படி போவீங்க? எங்கிட்ட பாதி பேர் அங்கிட்டு பாதி பேர் நின்றீங்கன்னா மாடை எப்படி நீங்க கொண்டு போவீங்க? தயவு செய்து நீங்க மாட்டை கயிறு வாங்குறீங்களா? கயிறு வாங்குறீங்களா? ரோட்டில் அவுக்கிறீங்களாங்க? கயிறு விடுங்க அண்ணா, கயிறு விட்டுருங்க விட்டுருங்க. கதவை திறந்துக்கிறீங்க, ரோட்டில் மாட்டிக்கிறாங்க. மாடு வருது, மாடு வருது. போயிருங்க, அண்டை சட்டி வாங்கிட்டு போயிருங்க, அண்டை சட்டி வாங்கிட்டு போயிருங்க. ஒரு மாட்டுக்கு எத்தனை வருப்பா நீங்க? ஏ மாடு அது ஆடு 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 அவுத்துருங்க, ஆடு அவுத்துருங்க. அருவா யாருட்டுப்பா? அருவா யாருட்டு? கத்தி யாருட்டு? மாடு வந்துகிட்டே இருக்கு. அவுத்து விடுங்கப்பா, அவுத்து விட்டு அண்டா சட்டி வாங்கிப்பா. அவுத்து விட்டு அண்டா சட்டியை வாங்கிக்கிறீங்க. மாட்டை அவுத்து விட்டு அண்டா சட்டியை வாங்கிக்கிறீங்க. வானத்துல வந்து பொழியுது பாருங்க. அண்ணன் அருள் தீர்த்தம் நமக்கு வந்து பொழிஞ்சிட்டு இருக்காரு பாருங்க. இந்த பழைய அண்ணன் அருள் கிடக்குது பாருங்க. நமக்கு ஊருக்கே தீர்த்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. அவுத்துடுங்க, அவுத்துடுங்க. நீங்க அங்க நிப்பாட்டாங்க மாட்டை அங்க அவுத்து விடுங்க. நீங்க தயவு செய்து அவுத்து விடுங்க, மாட்டை அவுத்து விடுங்க. தயவு செய்து மாட்டை அவுத்துக்கிட்டே இருங்க, நிப்பாட்டாங்க. அங்க கொண்டு போய் மாடை அவுத்து விடுங்க, மாடை அவுத்து விடுங்க. அவருக்கு என்னப்பா தூக்கிடுங்க. அடிபட்டிருக்கா பாருங்க, அடிபட்டிருக்கா பாத்துக்கிறீங்க. மாட்டை அவுத்துடு, மாட்டை அவுத்துடு. அவுத்து அவரு போட்டோம் போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, விடுங்க, மாட்டை விடுங்க. ரெண்டு மூணு மாடை போட்டு போட்டு நீங்க வாங்கிருங்கப்பா. ஏப்பா சரி சரி சரி, அது எல்லாருமே சேர்த்து வாங்கிருங்க, சேர்த்து வாங்கிட்டு போயிருங்க, கிளம்புருங்க. எப்பா விடுங்கப்பா, விடுங்கப்பா. ஏப்பா அடுத்து அடுத்து வந்து நாட்டார்கள்லாம் வந்து தயாராக இருங்க. உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் போகணும். மாடை விடாதீங்க உள்ள இருந்து. இதுக்கு மேல யாருடைய மாடும் அலோடு பண்ணாதே, பண்ணல. கதவை சாத்தியாச்சு, பூட்டு போட்டாச்சு, லாக் பண்ணியாச்சு. எந்த மாடும் விடலை. எந்த மாடும் மாடு உள்ள வந்துச்சு, உள்ள வந்துச்சு, தொழில் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? ஏ உள்ள கதை பூட்டிக்க, கதை பூட்டிக்க, கதை பூட்டிக்க. இதை தான் கதவை சாத்துங்கன்னா இங்கே வரைக்கும் வந்துருக்கீங்க மச்சான் நீங்க. என்ன மாதிரி வீரன் நான் உள்ள போய் மாடை பிடிக்கிறதுக்கு என்னத்த போங்க. அது போட்டு போட்டு மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, பின்னாடி மாடு வருது. ஐயோ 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 ரைட்டு. யார் எதுக்கு அங்கே நிற்கிறேன்? ஏப்பா தலைமையே, ஏப்பா உங்களுக்கு பாவை இருக்கப்பா, அங்கிட்டு அனுப்பிடுங்கப்பா. அந்த பாவைக்கு வீட்டு அனுப்புங்க முதல்ல. இருக்கு தொழிலுக்கு உள்ளர மாடு வந்துருச்சு. உள்ள இருக்க கொண்டு போங்க வெளியில. நீங்க வெளியில மாடு கொண்டு வாங்க. அப்பா பேசிக்கிறீங்க. நீங்க மாடு வெளியே கொண்டு வாங்க முதல்ல. மாட்டை வெளியே கொண்டு வாங்க. மாடு கதவை சாத்து, கதவை சாத்து. நீ மாடு வெளியே கதவை சாத்து. ஒரு மாடு கதவை போன சாத்து பரவாயில்ல. நீங்க மாடு விட்டு அறிவிச்சா எதுக்கா சரி அப்படியே படிங்க. நீ அவசர மாட்டு.